இன்றைய புனிதர் டிசம்பர் 16 அரசி ஆடல்ஹைடு. பிறப்பு 931, பூர்கண்ட், பிரான்ஸ். இறப்பு டிசம்பர் 16, 999, செல்ஸ், பிரான்ஸ். இவர் அரச குடும்பத்தில் பிறந்தவர். இவரின் 20ஆம் வயதில் 951ஆம் ஆண்டு அரசர் முதலாம் ஓட்டோ என்பவரை மணந்தார். பின்னர் 962ஆம் ஆண்டு திருத்தந்தை 12ஆம் அருளப்பரால் அரசியாக முடிசூட்டப்பட்டார். 973ஆம் ஆண்டு கணவர் முதலாம் ஓட்டோ இறந்துவிடவே இதனால் மகன் இரண்டாம் ஓட்டோவும் அவரின் மனைவியும் அரசர் பொறுப்பை ஏற்றனர். இதனால் அரசி ஆடல்ஹைட் குடும்ப வாழ்விலிருந்து சற்று விலகி ஆன்மீக காரியங்களில் கவனம் செலுத்தினார். இவர் எண்ணிலடங்கா துறவற மடங்களை கட்டினார். குளுனி துறவற மட சட்ட ஒழுங்குகளை சீர்திருத்த தேவையான உதவிகளையும் தாராளமாக செய்து வந்தார். குளுனி மடத்தை பிரான்ஸ் நாடு முழுவதும் பரப்பினார். இவர் திருமணம் செய்தவராக இருந்தபோதும் கூட துறவியைப் போலவே வாழ்ந்தார். இவர் தனது வாழ்நாளின் இறுதி வரை துறவற இல்லத்திலேயே வாழ்ந்து இறந்தார். ஜெபம். இரக்கமே உருவான இறைவா, அரசி ஆடல்ஹைடை எமக்கு கொடையாக தந்தமைக்காக நன்றி கூறுகிறேன். இன்று துறவிகளுக்கு எதிராக நடைபெறும் அநீதிகளை அகற்றி உம் நீதியையும் விசுவாசத்தையும் இவ்வுலகில் நிலைநிறுத்திட நீர்தாமே அருள் புரிய வேண்டுமென்று அரசி ஆடல்ஹைடின் வழியாக இறைவா வேண்டுகிறேன். ஆமென்.